ஸ்வசிஸ்ரீ விஸ்வாவசுவருஷம் உத்தராயணம் ஹேமந்தருது தை மாதம் 15ஆம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான மாக மாத சுத்த ஏகாதசி, சுக்லபக்ஷ ஏகாதசி திதி இன்று காலை 11:40 வரை, அதன்பின் துவாதசி திதி. மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 3:55 வரை, அதன்பின் திருவாதிரை நட்சத்திரம். மாகேந்திர நாம யோகம், பத்ரவா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி துவாதசி. இன்று நாள் முழுதும் யோகம் சரியில்லை. இன்று சர்வ பீம ஏகாதசி. இன்றைய ராகுகால நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சந்திராஷ்டம விபரம். சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு இன்று மாலை 4:10 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் ஜனவரி 31 மாலை 7:35 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.